Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி சிக்கன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
சிக்கன் குழம்பு செய்ய தேவையான பொருட்கள்:
ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் தேங்காய் பெருஞ்சீரகம் அரைச்சி வச்சுருக்கேன், பட்டை கிராம்பு, ஏலக்காய், இந்த கரம் மசாலா, அப்புறம் வந்து மிளகாத்தூள், இப்போ தேவையான அளவு உப்பு, அப்புறம் அரை கிலோ சிக்கன் எடுத்து கழுவி வச்சுருக்கிறேன். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை கிராம்பு இந்த கரம் மசாலா போட்டுக்கலாம். போட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். கிளறி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கப்புறம் இப்போ சிக்கன் போட்டுக்கலாம். சிக்கன் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ ஒரு நாலு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். தேங்காய் பெருஞ்சீரகம் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அது போட்டுக்கலாம்.
போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இப்போ மூடி போட்டு மூடி நல்லா கொதிக்க விடுங்க. சிக்கன் நல்லா வேகட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். சிக்கன் நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான், ஈஸியான சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கொஞ்சோண்டு கொத்தமல்லி இலை தூவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி சிக்கன் குழம்பு செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நன்றி, வணக்கம்.